பொள்ளாச்சி கூட்டு பலாத்கார பாலியல் வழக்குல நேற்று தீர்ப்பு வந்தது. கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்புல குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை என்று தீர்ப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியும் தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் வழங்கியிருக்காங்க. முதல்ல நம்ம இந்த தீர்ப்புக்கு முதல்ல வரவேற்பு தெரிவிச்சுக்கலாம். இந்த தீர்ப்பு, இந்த நியாயம் அதிமுக ஆட்சி காலத்துல இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணனதுனாலதான், சிபிஐயிடம் ஒப்படைச்சதுனாலதான் இந்த தீர்ப்பு வந்தது என்று எடப்பாடி palanisamy தன்னாலதான் இந்த நீதி கிடைச்சதுன்னா அவரு வந்து இந்த நீதியை வந்து கிளைம் பண்ணிக்கிறாரு. அதே சமயம் இந்த பக்கம் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு முதல்வர் அவர்கள் இல்ல, நாங்க போராடி இந்த கேஸை எடுத்துட்டு போனதுனாலதான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு என்று பேசியிருக்காரு. இப்போ இந்த தீர்ப்பு எதனால, யாரால, எப்படி கிடைச்சது? உண்மையிலேயே இது எடப்பாடியால தான் கிடைச்சதா அல்லது திராவிட முன்னேற்ற கழக முதல்வர் அவர்களால் தான் இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்டதா என்று பாக்குறதுக்கு முன்னாடி அதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டு காட்டுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வந்து காணொலிக்குள்ள போலாம். பாருங்க. பாத்தீங்களா அந்த பொண்ணு எப்படி கதறுது? அடிக்காதீங்கன்னா பிளீஸ் அண்ணா பிளீஸ் அண்ணான்ட்டு பெல்ட்டால அடிக்காதீங்கன்னா என்று சொல்லி அந்த பொண்ணு கதறத்தை அப்பையும் நம்ம உலகமே பார்த்தது, அதிர்ந்து போனோம். இந்த காணொலியும் பாத்துருங்க, இந்த பொண்ணு எப்படி கதறுதுன்னு பாருங்க.
என்ன பார்த்து உனக்கு எப்படி தெரியுது?
பாருங்க,
நீ என் ஃப்ரெண்ட் சொல்லி தானே கூப்பிட்டேன். நானும் உன்னை நம்பி தானே வந்தேன். எதுக்கு இப்படி பண்ண?
பாத்தீங்களா அந்த பொண்ணு என்ன சொல்லி கதறுதுன்னு? நீ ஃப்ரெண்டுன்னு சொல்லித்தானே என்னை கூப்பிட்ட, நம்பினு உன்னை ஃப்ரெண்டுன்னு நம்பிதானே வந்தேன், என்னை எதுக்கு இப்படி பண்ற, எதுக்கு இப்படி பண்றன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்டுட்டு கதறுது, அழுவுது. இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கும்போது இவன் வந்துட்டு ரிகர்சல் தான் பாக்குறான். ஃபர்ஸ்ட் வந்தவன் ஓபன் பண்ணி விடுறான். இவன் ஓபன் பண்ணாக்க அடுத்தது 10 வெறி நாய்கள் வந்து அந்த பெண்ணை கொதறுவதற்கு வரிசையா நின்றுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வெளிப்படையா தான் பண்றானுங்க இந்த பசங்க. இத பண்ணுனது இந்த வீடியோவை முதன் முதலாக வெளியிட்டது யாருன்னு பார்த்தாக்க நக்கீரன் கோபால் சார் தான் அந்த வீடியோவை முதன் முதல்ல வெளியிட்டாரு. இந்த வீடியோ வந்து அவர் வெளியிட்டதுக்கு அப்புறம்தான் இவ்வளவு கொடுமைகள் நடந்தது மக்களுக்கு, வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. அது வரைக்கும் ஏறக்குறைய 250 பெண்களை இந்த சொறி நாய்ங்க, வெறி நாய்ங்க, இந்த பசங்க, இவங்க மனித தன்மையே அற்றவனுங்க. இவனுங்க வந்து ஒரு தாய் தான் இவங்களை வளர்த்துனாங்களா, இல்லது பேய் வளர்த்ததா, பேய்க்கு பிறந்ததா? உண்மையிலேயே ஒரு தாய், எந்த தாயும் இப்படி வந்து சொல்லி கொடுத்து வளர்க்க மாட்டாங்க. இந்த சொல்ல எனக்கு சொல்றதுக்கு ரொம்ப கடினமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. இவனுங்க பார்வையில இருந்து நான் பாக்குறேன், இவனுங்களும் ஒரு தாய்க்கு பிறந்தவனுங்க தானே, எப்படி இப்படி ஒரு கொடூரமான வேலையை செஞ்சானுங்க அப்படின்ட்டு உண்மையிலேயே இந்த காணொலியை பார்க்கும் போதே எனக்கு கண்ணு தண்ணி வரும், பேசவே முடியாது, வாயடைச்சு போவேன். அவ்வளவு கொடூரமா நடந்திருக்குது. சினிமாவுல நடக்காத பாலியல் வன்முறைகள்லாம் அந்த பொள்ளாச்சி சம்பவத்துல நடந்திருக்கு. இந்த கேஸ் வந்து நக்கீரன் கோபால் அவர்களால தான் இந்த உலகத்துக்கு இது தெரிய வந்தது. அப்போ 250 பெண்கள் பாதிக்கப்படும் வரை ஏன் இந்த காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எதுவுமே எடுக்காம இருந்தது? ஏன் இந்த பெண்கள் போய் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாருமே புகார் கொடுக்கல, ஏன் காவல்துறை அணுகல என்பதுதான் இங்க வந்து கேள்வியா இருக்கு. காரணம் என்னன்னாக்க, இந்த குற்ற செயல்ல இருந்தவங்க எல்லாருமே அரசியல் பின்புலம் கொண்டவர்கள். அதாவது பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் பிரவீனோட நண்பர்கள் தான் இந்த திருநாவுக்கரசு, சபரிராஜன் மற்றும் இன்னும் நூற்றுக்கணக்கான இன்னும் நிறைய நண்பர்கள். இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த வேலையை செஞ்சதுனால யாரும் இந்த ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து போய் புகார் கொடுக்க யாரும் முன் வரல. புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணன் இந்த விஷயம் தெரிஞ்சு அவரு போய் அந்த பையனை வந்து அடிச்சு பிடிங்கி அந்த செல்போனை பிடுங்கி பார்த்ததுல அவ்வளவு ஆபாச வீடியோக்கள் இருந்திருக்கு. அதை இது குறித்து இந்த பையன் பிடுங்கி பார்த்துட்டான்ட்டு ஏண்டா பார்த்தேன்னா அந்த பையன் அந்த பெண்ணோட அண்ணனை வந்து போலீஸ் வந்து மிரட்டுது. போலீஸோட அச்சுறுத்தல்கள் இந்த கேஸ்ல நிறைய இருந்திருக்கு. நக்கீரன் சார் வந்து இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா கட்சிகளும் போராட முன் வந்துருச்சு. அப்போ எடப்பாடி palanisamy சொன்னாரு, இதுக்கெல்லாம் ஆதாரம் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டாரு. இப்படி ஒரு கேஸே நடக்கல, இது பொய், ஆதாரம் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டாரு. அப்படி கேட்டவர் தான் இன்னைக்கு வந்துட்டு நானே சிபிஐ வசம் ஒப்படைச்சிட்டேன், இந்த தீர்ப்பு கிடைச்சதுக்கு நாங்க வரவேற்கிறோம்னு சொல்றாரு. இவர் சிபிஐ வசம் ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருனாக்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு கேஸுமே ஆளுங்கட்சியை எதிர்த்து பிரதான எதிர்கட்சி போராடும் போதுதான் அந்த கேஸ் வந்து வலுப்பெறும். அப்பதான் மக்களோட கவனத்தை ஈர்க்கும். அப்பதான் இந்த விசாரணை வந்து திசை மாறும். பிரதான எதிர்கட்சி கேட்காம மற்ற உதிரி கட்சிகள் எல்லாம் மற்ற இயக்கங்கள்லாம் கேட்டு அது வந்து அரசின் செவிக்கு எட்டாது. பிரதான எதிர்கட்சியோட சேர்ந்து இயக்கங்களும் மற்றும் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து போராடினதுனால தான் அன்னைக்கு வந்து எடப்பாடி palanisamy ரொம்ப தந்திரமாக லாபகரமாக அவங்களுக்கு எப்படி வந்துட்டு நன்மை பயக்குமோ, பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் பிரவீனோட அவருடைய வழக்கு அந்த அவர் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் அழிச்சிட்டு ஆதாரங்களை அழிச்சிட்டு இன்னும் முக்கியமான புள்ளிகள், இந்த பார் நாகராஜன் அவன் தான் முக்கியமான பிரதான குற்றவாளி, அவன் அந்த கேஸ்ல இல்லவே இல்லை. இந்த மாதிரி முக்கியமான பிரமுகர்களோட ஆதாரங்களை அழிச்சிட்டு அதுக்கப்புறமா ரொம்ப இவங்க வந்து பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் இந்த கேஸ்ல வந்து இன்வால்வ் ஆகிய அதிமுக பிரமுகர்கள்லாம் சேஃப் ஜோனுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏறக்குறைய திருநாவுக்கரசோட ஐபோன்ல இருந்து நூற்றுக்கணக்கான வீடியோக்கள், இவனுங்க என்ன பண்றது, இந்த பாலியல் பலாத்காரம் பண்றத அவனுங்களே வீடியோவை எடுத்து சேகரிச்சு வச்சுக்கிட்டானுங்க. நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் அழிக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் இரண்டாவது அக்யூஸ்டா இருந்த சபரிராஜன் அவன் லேப்டாப்ல இருந்தும் நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் அழிக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் எப்ப எடுத்தாங்கனாக்க சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோக்கள்லாம் எடுத்தாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இந்த கேஸு காவல்துறைக்கு இந்த பெண்கள் புகார் கொடுத்தோம்னா அந்த பொண்ணு பேரை லீக் அவுட் பண்ணிட்டாங்க. யாரு? அதிமுகவோட காவல்துறை. ஏன் லீக் அவுட் பண்ணாங்க? பொண்ணு பேரை யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க பேரை அந்த பொண்ணை வெளியே காட்டிட்டோமாக்க அந்த பொண்ணு மத்த பிள்ளைங்க வந்து புகார் கொடுக்க முன் வர மாட்டாங்க. இந்த சமூகத்தால அவங்க அவமானப்பட்டு கூனி குறுகி அசிங்கப்படுறத விரும்ப மாட்டாங்க என்று சொல்லி அந்த பெண்ணோட பேரை வந்து லீக் அவுட் பண்ணிட்டாங்க. அப்பயே எல்லா இயக்கங்களும் போராடினாங்க. எதுக்காக அதிமுக அரசு காவல்துறை வந்து அந்த பொண்ணு பேரை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று சொல்லி அப்போதே எல்லா, அதுவும் அக்கா கனிமொழி அவர்கள் தலைமையில திராவிட முன்னேற்ற கழக மகளிர் அணியினர் தொடர்ந்து போராடிட்டு இருந்தாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி சிபிஐ வசம் ஒப்படைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த பொண்ணுங்களா, அதுக்கு பிறகு யாருமே கேஸ் கொடுக்கவே முன் வரல. அதுக்கப்புறம் காவல்துறை வந்துட்டு கொஞ்ச நாள் கேப் விட்டு எல்லா கட்சிகளோட போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு எடப்பாடி palanisamy சிபிஐ வசம் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி ஒப்படைச்சாரு.
அப்பயே நம்மளுடைய முதல்வர் அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்னு காட்டுறேன் பாருங்க, சொல்றேன் பாருங்க.
தமிழ்நாட்டை அதிர வச்ச பாலியல் கொடூர வழக்குல அதிமுகவை சேர்ந்த ஒவ்வொரு ராஜாக்களும் அவர்களை பூஜாக்களும் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதிகாரம் இருக்கிற காரணத்தினால சில ராஜாக்கள் தப்பித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மீது சிபிஐ நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை தாமதமானால் இன்னும் சில மாதங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் உறுதியாக சொல்றேன், அடித்து சொல்றேன். சட்டத்தின் பிடியிலிருந்தும் இந்த ஸ்டாலினிடமிருந்தும் அவர்களால் தப்ப முடியாது.
பாத்தீங்களா, அவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, ஒருவேளை தாமதமானால் சிபிஐ வசம் ஒப்படைச்சதை சிபிஐ அதிகாரிகளை நாங்க நம்புறோம், ஆனால் ஒருவேளை தாமதமானால் இந்த ஸ்டாலின் இருந்தும் சட்டத்திடம் இருந்து அவங்களால காப்பாற்ற முடியாது என்று அப்பயே திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி அவர் சவால் விட்டாரு. அப்படி சொல்லிதான் அவர் வாக்கும் கேட்டாரு, மக்களையும் சந்திச்சாரு. அதே மாதிரி தொடர்ந்து இவர் வந்துட்டு இந்த வழக்கு போற போக்கு சரியா கண்காணிக்கப்பட்டு வந்தது. திராவிட முன்னேற்ற கழக அரசால சரியாக கண்காணிக்கப்பட்டு வந்தது. இப்படி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்ததுக்கு பிறகுதான் எடப்பாடி palanisamy சிபிஐ வசம் ஒப்படைச்சாரு. இன்னும் பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் இந்த கேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க, அவனுடைய மகர்கள்லாம் எஸ்கேப் ஆயிருக்கிறாங்க. இந்த கேள்விகள்லாம் இணையத்துல அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, அதையும் காட்டுறேன் பாருங்க. அந்த பிரவீன் வந்துட்டு அந்த பொண்ணுங்களோட இருக்கிற புகைப்படம்லாம் அப்ப வெளியே வந்தது. எப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது எப்படி அந்த பையன் பேரை மட்டும் எடுத்துட்டு இவங்க வந்து தாக்கல் செஞ்சாங்க? நல்லவங்களா இவங்களை காட்டுறதுக்கு ரொம்ப பாதுகாப்பா யார் யாரெல்லாம் பாதுகாப்பு பண்ணுமோ அத்தனை பேத்தையும் பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு சிபிஐ வசம் ஒப்படைச்சது இல்லாம சிபிஐயும் வந்துட்டு இவங்களுக்கு கூட்டணியில இருக்கிறதுனால இவங்க பேரை மட்டும், ஏன்னா அப்பட்டமா வந்துட்டு இது குற்றம் நடந்திருக்கிறது ஆடியோ வீடியோவோட வெளியில வந்துருச்சு. இதுக்கு மேல இவங்களால வந்து மறைக்க முடியாது, இந்த கேஸ் இது இப்படி நடக்கல என்று சொல்லி தப்பிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாங்கனாக்க, இவங்களுக்கு ஈஸியா இருக்கிற இவங்களுடைய நெருங்கிய அந்த முக்கியமான நபர்கள், இப்ப நான் சொன்ன நபர்கள்ல மட்டும் இந்த கேஸ்ல இருந்து விலக்கிக்கிட்டு மத்தவங்களை மட்டும் உள்ள கொண்டுட்டு வந்துட்டாங்க. அவங்களும் இந்த 9 நபர்களை மட்டும்தான் காட்டியிருக்காங்க. மத்தவங்களாம் எப்ப என்ன ஆச்சுன்ற கேள்வி வருது. அதை சோசியல் மீடியாவில எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. எத்தனை சார் இருக்காங்க? இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் அந்த சாருன்னு கேட்டாங்க. அத்தனை சாரு இந்த இதுல இருந்து தான் தப்பிக்க வச்சிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமியால இந்த இத்தனை பேரும் தப்பிச்சு இருக்காங்க. நம்ம முதல்வர் தானே தப்பிச்சுக்கலான்ட்டு எல்லாரும் அந்த தைரியத்துல தான் இவ்வளோ பெரிய தப்பா அவங்களால அரங்கேற்ற முடிஞ்சது. இப்போ திமுக அரசுக்கு, திராவிட முன்னேற்ற கழக முதல்வருக்கு எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த பொள்ளாச்சி ஜெயராமன் பிரவீனை ஏன் தப்பிக்க வச்சாங்க, அவங்களையும் புடிச்சு உள்ள போட இந்த வழக்குக்குள்ள கொண்டுகிட்டு வர வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு என்று சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க நம்ம முதல்வர் அவர்களுக்கு. கண்டிப்பா இந்த வழக்கு சம்பந்தமாக இன்னும் யார் யாரெல்லாம் குற்றவாளிகள் வெளியில தப்பிக்க விடப்பட்டார்களோ அத்தனை பேரையும் இந்த வழக்குக்குள்ள கொண்டுட்டு வரணும். அவங்களுக்கும் மறு விசாரணை செய்து அவர்களுக்கும் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். மேல்முறையீட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கான்ட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. கட்டாயம் மேல்முறையீட்டுக்கு போவாங்க. போனாலும் இந்த தீர்ப்பை மாற்ற முடியாது. ஏன்னா ஆதாரங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அளிக்கப்பட்ட ஆதாரங்களை எல்லாம் அந்த மின்னணுவியல் மூலமாகத்தான் தடவியல் துறை மூலமாக லேபுக்கு போய் அந்த திருநாவுக்கரசு ஐபோன்ல இருந்தும் சபரிராஜன் லேப்டாப்ல இருந்தும் எல்லாம் அதுதான் மிக முக்கியமான ஆதாரங்களாக இருந்தது. அது மட்டும் இல்ல, இந்த சாட்சியங்கள் விக்டிம்ஸ் 8 பேரு, 8 பெண்கள் வந்துட்டு தைரியமா துணிஞ்சு வந்து பிறழாமல், சாட்சியம் பிறழாமல் இந்த வழக்குல வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நம்ம வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னாக்க எத்தனையோ இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பெண்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பா இருக்கு. இனிமே இந்த மாதிரி நடந்தாக்க இந்த மாதிரி சாகும் வரை சிறை தண்டனை கிடைக்கும், தூக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்ற ஒரு பயம் ஆண்களுக்கு, பொறுக்கிகளுக்கு அந்த எண்ணம் ஏற்படுத்தக்கூடிய, அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய இந்த தீர்ப்பை நம்ம வந்து வரவேற்கிறோம். அந்த 8 விக்டிம்ஸ் சாட்சிகள், அந்த பெண்களையும் நம்ம இந்த நேரத்துல துணிச்சல, ஏன்னா ஒரு அரசியல் பலம் வாய்ந்த குற்றவாளிகளை எதிர்த்து அவங்க வந்து சாட்சி சொல்றாங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும், தைரியம் வேணும். அந்த பெண்களை இந்த நேரத்துல பாராட்டி இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள், நீங்க பொதுமக்களாக இருந்து இந்த தீர்ப்பு கிடைச்சதுக்கு திமுகவா வழக்கு போடப்பட்டதா அல்லது எடப்பாடி palanisamy யை முன் வந்து போட்டாரா என்று உங்களுடைய பதில்களை இந்த கமெண்ட்ல தெரிவிங்க. ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.